Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே அரசு மருத்துவமனையில் கண்புரை அறுவை சிகிச்சை மேற்கொண்ட மூதாட்டிக்கு இரு கண்களிலும் பார்வை பறிபோனதாக புகார் எழுந்துள்ளது. சித்திரம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த கூலி தொழிலாளியான மாரியம்மாள் என்ற மூதாட்டிக்கு கோவில்பட்டி அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனையில் இரு கண்களிலும் கண்புரை நீக்க அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. இதில் ஏற்கனவே தெரிந்த பார்வையும் பறிபோனதாக கூறப்படுகின்றது. 5 நாட்கள் கடந்த நிலையிலும் இரு கண்களிலும் பார்வை வராததால் மாரியம்மாளை நெல்லையில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு அழைத்துச் செல்லுமாறும் செலவுகளை தாங்கள் ஏற்றுக்கொள்வதாகவும் அரசு மருத்துவர் தெரிவித்ததாக அவரது மகள் குற்றம் சாட்டினார்.
நீங்கள் இங்கே பார்க்க முடியாது, நீங்கள் திருநெல்வேலி இருக்க அரவிந்துக்கு போங்க, எல்லா செலவும் நாங்கள் பார்த்து திருநெல்வேலி அரவிந்துக்கு அனுப்பி விட்றோம் அப்படின்னு சொன்னாங்க.
சொன்னது யாரும்மா?
இங்கே உள்ள டாக்டரு தான், அவங்க பேர் தெரியாது எனக்கு.
எந்த டாக்டர் பேர் இருக்கா?
ஆனால் கண்ணுக்கு பார்க்காங்க தான் அவங்க.
ஆ சரி.
காலையில் அம்மாக்கெல்லாம் செக்கப் பண்ண அவங்க தான் பண்ணாங்க. நாங்கள் திருநெல்வேலிக்கு, நாங்கள் திடீர்னு திருநெல்வேலி கிளம்பி நாங்கள் என்ன செய்யணும், நீங்கள் சீக்கிரம் போனீங்கன்னா அம்மாவுக்கு எவ்வளோ சீக்கிரம் போகிறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு நல்லது, நாங்கள் கூட வண்டி ரெடி பண்ணுறோம். நாங்கள் 8 நாள் ஆச்சு, இன்னும் கண்ணு தெரியல, சும்மா அப்படியே தடவிக்கிட்டே இருக்காங்க. சாப்பிட்றது கூட கஷ்டமாக இருக்குது அம்மாவுக்கு. பாத்ரூம் போனாலும் நான் தான் கூட்டு போகணும். நைட்டு தூங்க மாட்டேங்காங்க, பார்வை இல்லாமல் நான் இருக்க மாட்டேன்னு சொல்லி அழுதுகிட்டு இருக்காங்க. இப்போ எங்கள் அம்மாவுக்கு பார்வை வேணும்.
Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.